மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா தீனுல் இஸ்லாம் என்கின்ற மார்க்கத்தை நமக்கு தந்திருக்கிறார். தீனுல் இஸ்லாத்தில் மிக முக்கியமான ஒரு பகுதி அஹ்லாக் என்கின்ற உயர்ந்த நற்குணங்கள். அந்த நற்குணங்கள் ஒரு மனிதனுடைய குடும்ப வாழ்க்கையில், சமூக வாழ்க்கையில் எந்த அளவுக்கு வெளிப்படுகிறது என்பதை மார்க்கம் மிக முக்கியமானதொரு இடத்தை தந்து அதை கவனித்து கொண்டிருக்கிறது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபுதிஹத்தில் மக்கத்து பில் அஹ்லாக், நற்குணத்தின் காரணமாகத்தான் மக்கா வெற்றி கொள்ளப்பட்டது என்று குறிப்பிட்டார்கள். மக்கா பெருமானாரை எதிர்த்தது, நீண்ட காலம் எதிர்த்தது. இறுதியிலே மக்கா வெற்றி கொள்ளப்பட்டதற்கு என்ன காரணம்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சஹாபிகளின் தோழர்களின் வாழ்க்கையை அவர்கள் பார்த்தார்கள். அவர்களுடைய நல்ல ஒழுக்கம், அவர்களுடைய பண்பாடு அவர்களை கவர்ந்தது. இஸ்லாம் எங்கெல்லாம் போதிக்கப்படவில்லையோ அங்கெல்லாம் கூட இஸ்லாம் வளர்ந்ததற்கு காரணம் இஸ்லாமியர்கள் குறித்த நல்ல அபிப்பிராயங்கள். ஆயிரம் பேச்சுக்களை விட ஒரு செயல் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திவிடும். ரொம்ப நேரம் நல்ல ஒழுக்கங்களை பேசிக்கொண்டிருப்பதை விட நல்ல ஒழுக்கத்தோடு ஒரு மனிதனுடைய செயல்பாடு அவர்களுக்கு மாற்று சமூகத்தின் மக்களுக்கு ஒரு பிரதிபலிப்பை காலம் முழுக்க ஏற்படுத்தி இருக்கிறது என்பதுதான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய அஹ்லாக்கால் தான் இந்த இஸ்லாம் உலகத்தை கவர்ந்திருக்கிறது. வாளால் பரவியது, வேலால் பரவியது, யுத்தங்களால் பரவியது, இஸ்லாம் அடக்குமுறையால் திணிக்கப்பட்டது என்றெல்லாம் ஒரு குற்றச்சாட்டு உண்டு. யாரை கொண்டு போய் நாம் நிர்பந்தித்து இஸ்லாத்துக்குள்ளே திணித்து விட முடியும்? அவ்வளவு பலகீனமான மக்களா அதட்டி ஒதட்டி இஸ்லாத்துக்குள்ளே வாங்க அப்படின்னு சொல்றதுக்கு? இஸ்லாத்தின் வாழ்க்கையை பார்க்கிறார்கள். அந்த காட்சிகளை அவர்கள் பார்க்கிற போது அந்த பண்பாடுகள் அவர்களை ஈர்க்கிறது. இஸ்லாத்திற்கு சாட்சி சொல்லுகின்ற விதத்தில் முஸ்லிம்களின் வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு பணித்திருக்கிறது.
சஹாபிகளின் வாழ்க்கை, தாபியீன்களின் வாழ்க்கை, முன்னால் வாழ்ந்தவர்களுடைய அந்த மனிதநேய பண்புகள் எதிரிகளையும் மாற்றச் செய்தது என்பதுதான் வரலாற்றினுடைய உண்மைகள். சிலுவை போர் நடந்து கொண்டிருந்த நேரம் கிறித்துவ உலகம் ஒன்று திரண்டு பலஸ்தீனிய பகுதிகளை கைப்பற்றுவது, பைத்துல் முக்தஸை கைப்பற்றுவது, மஸ்ஜிதுல் அக்ஸா பள்ளிவாசலை கைப்பற்றி தங்கள் ஆளுகைக்கு கீழே கொண்டு வருவது, இதுதான் கிறித்துவ உலகம் இஸ்லாமிய உலகத்தின் மீது எடுத்த ஒரு பயங்கரமான யுத்தம். அது சிலுவை போர்னு சொல்லுவாங்க. ஒரு நாடு ரெண்டு நாடு அல்ல, எல்லா நாடும். இதற்கு தலைமை தாங்கியவர்கள் பிரான்சுக்காரர்கள், ஐரோப்பிய நாட்டு மக்கள். கலந்து கொண்டவர்கள் இத்தனை நாடு என்று சொல்ல முடியாது, எல்லாரையும் அழைத்து கொண்டு பெரிய படையோடு வருவார்கள். வந்து மோதுவாங்க, தோத்துருவாங்க, போயிடுவார்கள். நிற்காது, கொஞ்ச நாள் திரும்பி வருவாங்க. 9 தடவை இஸ்லாமிய உலகத்தின் மீது அவர்கள் போர் தொடுத்தார்கள். அதில் ஒரு காட்சி இப்படி வருகிறது. சிலுவை யுத்த வீரர்கள் அப்படி வருகிற போது சலாஹுத்தீன் அய்யூபியின் தலைமையில் இருந்த படைகள் அவர்கள் தனித்தனியாக பிரிஞ்சு வந்து ஒன்று சேருவாங்க. ஒன்று சேருவதற்கு முன்பே அந்த பகுதிகளிலிருந்து எங்கே வருகிறார்களோ அங்கேயே தடுத்து நிறுத்துவார்கள். இப்படி ஒரு கூட்டம் கடல் வழியாக வந்து இறங்குகிற போது அந்த கரையிலேயே அவர்களை பிடித்தார்கள். பிடிச்சு அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணி சிலுவை யுத்த வீரர்களை இஸ்லாமிய வீரர்கள் சூழ்ந்து வளைத்து அங்கே தங்க வச்சுட்டாங்க. ஒன்று சேர்ந்தா தானே, இவர்கள் இங்கே இருக்கட்டும். அப்படி தங்கினா கடும் குளிர்காலம். நாம் பகுதியில் பார்க்கிற குளிரை விட அந்த பகுதியில் குளிர்காலம் கடுமையானகத்தான் இருக்கும். பனி தாங்க முடியவில்லை, எல்லோரும் கைதிகள் வாடுகிறார்கள். இஸ்லாமிய வீரர்களுக்கு கவர்மெண்ட் கொடுத்த சால்வை ஒன்று இருக்குது, அதை பற்றி அவங்கவுங்க தூங்கணும் அல்லது சுற்றி கொண்டு நிற்கணும். கைதிகளின் நிலைமையை பார்த்துவிட்டு இஸ்லாமிய வீரர்களும் கிறித்துவ வீரர்களும் ஒரு போர்வையை பங்கிட்டு அதில் அந்த குளிர்காலத்தை கடத்துகிறார்கள். போது அவர்களுக்கு பெரியதொரு மனமாற்றம் ஏற்படுகிறது. கைதிகளை எப்படி வேண்டுமானாலும் இவர்கள் நடத்தி இருக்கலாம். சொல்லப்போனால் இவர்களின் நாட்டையே தாக்க வந்திருக்கிற வீரர்கள் நாம். இவர்கள் நம்மிடத்தில் உணவு கொடுப்பதல்ல, உறங்குகிற போது அவர்களுக்கான தேவையுள்ள அந்த கம்பளிகளை நமக்கு கொடுத்து நம்மோடு அவர்கள் சகஜமாய் நடந்து கொள்ளுகின்ற இந்த காட்சி எப்படிப்பட்டது என்பதை உணர்கிறார்கள். அவர் ஒரு லெட்டர் எழுதினாங்க. வாடிகன் சிட்டியில் அந்த லெட்டர் இன்றைக்கும் இருக்கிறது. சிலுவை யுத்த வீரர்கள் அத்தனை பேரும் இஸ்லாத்தை தழுவுகிறார்கள். இஸ்லாத்தை தழுவி ஐரோப்பிய நாட்டுக்கு திரும்புவதற்கு பகரமாக அங்கேயே பலஸ்தீனிலே தங்கிவிட்டார்கள் என்ற அந்த வரலாற்று குறிப்பை படிக்கின்ற போது நாம் புரிகின்றோம், இஸ்லாத்தினுடைய ஒவ்வொரு செய்திகளும் மனிதநேயம் மிக்கது, மனிதாபிமானம் உள்ளது. ஒவ்வொரு கட்டமைப்புகளும் அது யதார்த்தமாய் எல்லோரையும் ஒன்றிணைத்து வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையை பெற்றிருக்கிறது. இன்றைக்கு அந்த பண்பு ரொம்ப குறைந்து வருகிறது என்பதற்கான பல்வேறு சான்றுகள் தான் நம்மிடத்தில் ஏற்பட்டு விடுகின்ற சில பிணக்கு வழக்குகள். நம்முடைய ஒற்றுமையும் நம்முடைய சகிப்புத்தன்மையும் பிறரால் ஒரு காலம் வரை கவரப்பட்டு கொண்டிருந்தது. இன்றைக்கு அதில் சற்று விரிசல்கள் தொடங்கிவிட்டன என்பதற்குத்தான் இது போன்ற பல்வேறு இயக்கங்களின் சூழல்களிலே முஸ்லிம்கள் அகப்பட்டு இருப்பது. ஹதரத் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர் வீட்டு பக்கத்தில் ஒரு யூதவர் குடியிருந்தார். அந்த யூதவர் திடீர்னு அந்த வீட்டை விற்கிறதுக்கு முற்பட்டார். எல்லாரும் அன்றைய காலத்தில் 1000 திருகம் ஒரு வீட்டுடைய ரேட்டு. அவர் 2000 திருகம்னு போட்டிருந்தார். அப்போ எல்லாரும் கேட்டாங்க, எப்பா இந்த தெருவில் இந்த ஏரியாவில் 1000 திருகமே அதிகம், அதுதானே வீட்டு விலை, 2 ரூபா போட்டிருக்கியே அப்படின்னு கேட்டப்போ அவர் சொன்னார், 1000 திருகம் என் வீட்டுக்கு விலை, ஏன்னா என் பக்கத்து வீட்டில் வாழ்பவர் யாருன்னு கேட்டால் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வாழுகிறார். ஒரு சிறந்த வீட்டுக்காரரை, மனிதாபிமானம் மிக்க ஒரு வீட்டுக்காரரை உங்களுக்கு பக்கத்து வீட்டாக விட்டுட்டு போகிறேன்ல, பக்கத்து வீட்டில் வம்பர் வாழ்ந்தால் என்ன பண்ணுவீங்க? இந்த வீட்டில் நீங்கள் இருக்கவே மாட்டீங்க, விற்றுட்டு போயிடுவீங்க. உங்களுக்கு நான் வீடு விற்கிறேன், எப்படிப்பட்ட வீடுனா என் வீட்டுக்கு 1000, பக்கத்து வீடாக சிறந்த மனிதரை அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி வீடு பக்கத்தில் இருப்பதனால என் வீட்டுக்கு ரேட்டு 2000 அவர் சொன்னார். நம்ம இங்கே கவனிக்க வேண்டும், பக்கத்து வீட்டின் உரிமைகள் அப்படின்னு இஸ்லாம் ஒன்று பெரிய விஷயம் சொல்லியிருக்கு. பக்கத்து வீட்டு உரிமை என்று வருகிற போது பக்கத்திலே வாழ்ந்த ஒரு யூதவராக இருந்தாலும் மஜூசியாக இருந்தாலும் கிறித்துவராக இருந்தாலும் அவர்களோடு இணக்கம் பாராட்டி வாழ்கிற அந்த பண்பை இஸ்லாம் போதித்திருக்கிறது. இப்படி இஸ்லாமிய நெறிமுறைகள் மனிதாபிமானம் மிக்கது, மனித சமூகத்தை அரவணைத்து போகின்ற உயர்ந்த பண்பாடுகளை தனக்குள்ளே கொண்டது. அந்த பண்புகளை நாம் வாழ்க்கையில வெளிப்படுத்தி வாழுகின்ற போது இஸ்லாம் குறித்த பிரச்சாரங்கள் தேவையில்லை. முஸ்லீம்கள் குறித்த நல்ல அபிப்பிராயத்தை ஏற்படுத்துவதற்கு நம்முடைய செயல்பாடுகள் போதுமானது. நம்முடைய செயல்கள் சாட்சிகளாக இருந்து இந்த நாட்டிலே இஸ்லாத்தை குறித்துள்ள நல்ல பண்புகள், நல்ல எண்ணங்களை வளர்த்தெடுக்கும் என்பதில் சந்தேகமில்லை. சாட்சி பகிர்ந்து இஸ்லாத்திற்கு நாம் உதவி செய்கின்ற, இஸ்லாத்தின் வாழ்க்கை நெறிகளை நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்கின்ற நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் நல்குவானாக. சுப்ஹானல்லாஹ்.